Vanakam twenty five, உங்களுடன் துரை.
மலர் மோடமா இருக்கு.
வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து யாத்ராஸ் தங்குமிடியில் நம்ம த இப்போ இருக்கிறோம். அந்த பிளேஸில் இருக்கோம். இது எப்படின்னா ஸ்ரீரங்கத்தோடைய கண்ட்ரோலில் இருக்குது.
ஸ்ரீரங்கம்
ஸ்ரீரங்கம் கோயிலோட கண்ட்ரோலில் இருக்குது. நம்மளுடைய அம்மா ஜெயலலிதா அம்மாவோடைய இது த- தொடங்கி வச்சது. கொள்ளிடம் எய்த்தாப்பில் தான் அந்த இது பில்டிங் இருக்குது. நம்ம தங்கு இடம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே இந்த நான் ஏசி ஏசி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளுமே இருக்குது. ஒரு ஹோட்டல்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, நம்ம தங்குற இடம் இருக்குது, ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏடிஎம் கார்டு எல்லாமே உங்களுக்கு இருக்குது, ஏடிஎம்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதனால் தைரியமாக வரலாம். ரேட் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஆன்லைனில் பதிய முடியாது. ஒன்லி ஃபோன் மூலமாக கான்டாக்ட் நம்பரில் தான் பதியணும். இதோட கான்டாக்ட் நம்பர் என்ன நாங்கள் கீழே கொடுத்துருப்போம் எங்களுடைய இதில் வெப்சைட்டில். நீங்கள் என்ன நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வேணால் உள்ளக்கில் காட்டுவாங்க, பாருங்கள்.
பக்கத்துல இருக்கு ட்ரெயின் போகுது.
ஆமாம், இதோட இங்கே சொல்லவா எது நல்லா இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க.